நேற்று காலையில் யாரோ இறந்துட்டாங்க போல், வசதியான ஃபேமிலி போல். ரெடியாக போட்டு கொள்கிறாங்க, கரகாட்டம் பொறுத்து கொள்கிறாங்க. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கொட்டு ஒன்று வைப்பாங்கப்பா. 2 நாளாக சுற்றி இருக்கிறவங்களே, இவ்வளோ தூரத்தில் இருக்கிற நாங்களே என்ன பாடுபடுறோன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க நிலமை என்னவாக இருக்கும்? எங்கேயோ தூரத்தில் சதங்க. சரி, அது இருக்கட்டும். திரிஷாவை மன்சூர் அலிகான் கேவலப்படுத்திட்டாருன்னு மன்சூர் அலிகானை வச்சு ஒரு மாதம் ஓட்டினாங்க, கையை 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 கை கையன்னு. அதுக்கப்புறம் விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் மன்சூர் அலிகான்ட்டு தான் போய் பேட்டி எடுத்துட்டு தெரிஞ்சாங்க. அதே மாதிரி பருத்தி வீரன் பிரச்சனைக்கு அமீருக்காக ஒரு மாதம் குரல் கொடுத்தாங்க. சூர்யா ஃபேமிலி தப்பு, அது இது, சிவகுமார் தப்புன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? கரெக்டாக ஒரு மாதம் ஓட்டினாங்க அந்த பஞ்சாயத்தை. அப்புறம் என்னாச்சு, இன்றைக்கி அதே அமீருக்கு ஒரு பிரச்சனை. போதைப் பொருள் கடத்துகிறவங்க வந்து பணம் போட்டிருக்காங்க அவரோட படத்துக்கு. அவர் இயக்கி, அவர் பாவம் ரொம்ப நாளாக அவர் படமே பண்ணலை, இப்போ தான் பண்ணியிருக்கார் ரொம்ப நாளைக்கு அப்புறம். நல்ல பேரில் இறைவன் மிக பெரியவன் அப்படின்ற பேரில் ஒரு படம் பண்ணியிருக்காரு. படம் எப்படி இருக்குன்னு தெரில. அதுக்கும் வந்து ஆப்பு வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதே சொல்லுவாங்கள்ல, என்னமோ சொல்லுவாங்கள்ல, எங்கேயோ போகிற மாரியாத்தா அப்படின்னு ஒன்று வரும். அப்புறம் நிறைய அதுக்கு பழமொழி இருக்குது. எய்தவன் இருக்க அம்பை நோவதுன்ற மாதிரி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. நேற்று இந்த பிரச்சனை வெளியே வந்ததுமே பிஜேபியில் ஆதரவு யூடியூப் சேனல் இருக்குல்ல, டக்குன்னு அமீர் பேர் தான் போட்டு அமீரோட வேஷம் கலைஞ்சிடுச்சுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு கஷ்டப்படுறவனை எப்படி திருப்பி திருப்பி கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தெரில. நீ பேசிட்ட, எங்களுக்கு எதிராலாம் நீ பேசுகிறல, உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு தான் இருக்காங்களே தவிர ஒருத்தரோட திறமையெல்லாம் மதிக்கிறதுக்கெல்லாம் ஆனால் காலமே கிடையாது. திரும்பி பார்க்குறேன், மௌனம் பேசியது, ராம், வேறு என்னென்ன படங்கள், பருத்தி வீரனாக இருக்கட்டும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் ராம். மௌனம் பேசியது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிலாம் யாரும் படம் கொடுக்கல. அப்படி ஒரு ஹீரோவை பார்க்கவே முடியாது. மௌனம் பேசியது ஹீரோவை எங்கேயாவது பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. ராம் படத்து ஹீரோவை பார்க்கவே முடியாது. அதே மாதிரி அமீர் அவர்களே ஹீரோ ஒரு படம் பண்ணார். ஒரு குழந்தைய கூடைக்குள்ளே வச்சுட்டு அந்த படம்லாம் என்னை அப்படியே மனசு ரொம்ப வேதனைப்படுத்தின படம். அவர் நினச்சா அவர் நடிக்காமல் யாரையா போட்டிருக்கலாம். யாரும் நடிக்க வரலங்க வந்து அவர் இறங்கி பண்ணியிருக்காரு. ரொம்ப கச்சிதமாக இருக்கும். இது அவரை விட்டால் யாருமே பண்ண முடியாதுன்ற மாதிரி படம் அது. அதெல்லாம் பெருசாக பேசப்படலை. நல்ல மனிதர், நல்ல கலைஞன்.